திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஆறாவது திருப்பதிகத்தின் ஒன்பதாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இது திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தில் பெருமான் அருளி செய்தது. திருச்சிற்றம்பலம். நன்றி நாரணன் நான்முகன் என்று இவர் நின்ற நீள்முடியோடு அடி காண்புற்று சென்று காண்பரியான் செம்பொன்பள்ளியான் நின்ற சூழலில் நீளெறியாகியே அப்படின்னு பாடுறாரு. இங்கே அடிமுடி தேடு படலம் இங்கே வந்து சொல்லப்படுகிறது. இதை எப்படி இப்போ கடைசி வரியிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். நீளெறியாகிய நீள் எரியாகியே நின்ற சூழலில் பெருமான் வந்து திருமாலும் பிரம்மதேவரும் அகந்தை கொண்டு தம்முள் யார் பெரியவர் என்று அந்த வாதிட்டு கொள்ளும் அந்த சூழலில் பெருமான் என்ன செய்கிறார்? அங்கே வந்து நீண்ட எரியாகி பெருமான் அவர்களுக்கு இடையில வந்து நிற்கிறார். அப்போ அந்த நீளெறியாகி அந்த நின்ற சூழலில் நன்றி நாரணன் நான்முகன், அந்த நாரணன் நார நன்றி நாரணன் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அந்த அடிமுடி தேடும் அந்த செயலில் வந்து ஒரு உண்மையை சொல்லிடுவார் நான் பெருமாள். அதனால் அவர் நன்றி நாரணன் அப்படின்னு குறிக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நன்றி நாரணன், அந்த நாராயணனும் நான்முகனாகிய அந்த பிரம்மதேவரும் என்று இவர் நின்ற நீள்முடியோடு, அப்படி அந்த நீண்ட எரியாகிய அந்த அழலின் நீள் முடியோடு அந்த முடியையும் அடியையும் காண்புற்று நான் அங்கே போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டிட்டு அடியை காண போகிறாரு. பிரம்மதேவர் அன்னபக்ஷ வடிவம் கொண்டு முடியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அப்படி ச காண்புற்று அவர்கள் முயன்று சென்று காண்பரியான், அவர்களை போய் பார்த்துமே பல ஊழிகாலங்களாக அவர்கள் பயணித்தும் கூட அந்த நீண்ட எரியின் அடியையும் பார்க்க முடியலை, முடியையும் பார்க்க முடியல. அப்படிப்பட்டதான அப்படிப்பட்டு நீண்டு எரிந்து கொண்டிருக்கிறதான் அந்த தழல். சென்று காண்பரியான், அவர் வந்து இந்த அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க பெருமான் எங்கே உறைந்திருக்கிறார் அப்படின்னா இங்கே திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே உறைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாரு. இதை அந்த திருஞான சம்பந்த சுவாமிகள்லாம் ஒரு நிறைய பதிகங்களில் சொல்லியிருப்பார். அதில் எடுத்துக்காட்டாக ரெண்டு குறிப்பை பார்க்கலாம். மாலும் அலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகரலுளான் அப்படின்னு சொல்லுவார். மாலும் அலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகரலுளான் அப்படின்னு பாடுவார். அண்டமுற அண்டமுற அங்கி உருவாகி மிக நீண்ட அரணார் அப்படின்னு பாடுவார். அப்படி அவர் நீண்டு இருக்காராம் பெருமான் அக்னி ரூபமாக. அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்லாம் சொல்லுவார், விரைதரு மலர்மேல் அயனோடு மாலும் வெறுவிட நீண்ட எம்பெருமான், அப்படி நீண்ட பெருமானாக இருக்கின்றார் நமது பெருமான். மாணிக்க வாசக சுவாமிகள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மூ உலகு உருவ இருவர் கீழ்மேலாய் முழங்கு அழலாய் நிமிர்ந்தானே, அப்படி அழல் சுரூபமாக பெருமான் நிமிர்ந்து நிற்கிறார் அப்படின்னு மாணிக்க வாசக சுவாமிகளும் சொல்கிறாரு. இதை தான் திருச்சாழலும் சொல்லுவார். மலர மாலவனும் அலர அலரவனும் அறியாமே நிலம் அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுறை நின்றது தான் என்னேடி அப்படின்னு. அப்போ அந்த நிலமுதற்கீழ் அண்டமுறை பெருமான் ஏன் அங்கே வந்து நிற்கிறாரு அப்படின்னா தன்னுடைய பெருமையை அங்கே நிலைநாட்டிக் கொள்வதற்காகவா அப்படின்னா அது இல்லை. இந்த ஆணவத்தின் மேலிட்டோட இவங்க ரெண்டு பேரும் தேடுறாங்களே, அவங்களுடைய அந்த ஆங்காரத்தை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பெருமான் வந்து அண்டமுறை அங்கே வந்து அழல் உருவாய் நிற்கிறாராம். ஏன் அவங்களுடைய ஆங்காரம் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னா அவர்களுடைய அந்த ஆணவம் அந்த ஆங்காரம் தீர்க்கப்பட்டால்தான் அந்த உயிர்களுக்கும் வந்து முக்தி பேறு கிடைக்கும், வாய்க்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பெருமான் வந்து இப்படி வந்து ஒரு கருணை செயலை செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த அடிமுடி தேடுபடலம் இந்த ஒன்பதாவது பாடலில் சிந்திக்கப்பட்டிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.